என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். தூரத்தில் இருந்தும் என் நினைவினை அறிகின்றீர். சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்கு அளித்தீர். தூரத்தில் இருந்தும் என் நினைவினை அறிகின்றீர். சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்கு அளித்தீர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். தாயிலும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகம் ஈந்தளித்தீர். தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகம் ஈந்தளித்தீர். நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். நல்லவரை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். கோழி தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர். கோழி தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர். என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர். என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர்.
என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர்.